ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. எப்போதுமே ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார். மனுஷனை படைக்கும் போது கூட மனுஷனை நல்லவனா படைச்சாரு, மிக ஆரோக்கியமானவனா படைச்சாரு. ஆனா மனுஷன் பல உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டான் என்று வசனம் சொல்லுது. ஸோ இந்த நாளிலும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில, உங்க ஜீவிதத்துல தேவன் நன்மையானவைகளை உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க ஒருவேளை தீமைக்கு நடுவில் மிகுந்த மனபாரத்தோட கஷ்டத்தோட நீங்க இருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்வின் ஒரு சிறந்த நன்மையான ஒரு காரியத்தை செய்ய போகிறார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஈவில் திங்ஸ், எல்லா விதமான துஷ்ட கிரியைகள் எல்லாவற்றுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைத்து நீங்கள் நன்மையை காணும்படி நான் உங்களுக்கு உதவி செய்ய போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பல சந்தர்ப்பங்களிலே துஷ்ட ஆவிகள், துஷ்ட மனிதர்கள், துஷ்ட சக்திகள் நமக்கு விரோதமாக செயல்படுகிறது. நம்முடைய அறிவுக்கு எட்டினபடி நாம பாதுகாப்பா இருக்கிறதா நினைச்சாலும் நம்முடைய எல்லையை கடந்து சத்ரு வேலை செய்கிறான், கிரியை செய்கிறான். துஷ்டனுடைய அந்த வல்லமை, துஷ்டனுடைய கிரியை நம்மை பாதிக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்யணுன்றதை இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முகவுரையா நான் வசனத்தை சொன்ன பிறகு சில காரியங்களை பேசிட்டு நாம் என்ன செய்யணுன்றதை கடைசியா சொல்றேன். இன்றைக்கான வாக்குத்தத்த வசனம் என்னன்னா, நாகூம் தீர்க்க தரிசன புத்தகம் 1வது அதிகாரம் 15வது வசனம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். துஷ்ட வல்லமை நம்முடைய வாழ்க்கையில நம்மை சேதப்படுத்தும்படிக்கு, நம்மை கஷ்டப்படுத்தும்படிக்கு அடிக்கடி நம்முடைய வாழ்வில் அது இடைப்படுகிறது. கர்த்தர் சொல்றாரு, இந்த நாளிலிருந்து துஷ்டன் இனி உன் வழியா வரவே மாட்டான், அவன் சங்கரிக்கப்படுகிறான், உன் பட்சத்திலிருந்து நான் யுத்தம் செய்வேன், எந்த துஷ்ட வல்லமையும் உனக்கு விரோதமா எழும்பாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேட்கறதுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இது நாள் வரை நம்மோடு கூட நமக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருந்த எல்லா துஷ்ட வல்லமைகளையும் துஷ்ட ஆவிகளையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சங்கரிக்கிறார். அந்த துஷ்ட கிரியைகளை ஆண்டவர் அழித்து போடுகிறார். ஆகவே நம்பிக்கையோட விசுவாசத்தோட நீங்கள் இருங்கள். ஆண்டவருடைய அந்த வல்லமையை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருடைய பிரசன்னத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த வாக்குத்தத்த வசனத்தின் அடிப்படையில இன்றைக்கு நாம் என்ன செய்தால் இந்த துஷ்டனை நாம் மேற்கொள்ள முடியும், துஷ்ட கிரியைகளை அழித்தொழிக்க முடியும், துஷ்டன் நம் வழியாக கடந்து வருவது நிறுத்தப்படும் என்பதை நாம் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீதிமொழிகள் புஸ்தகத்துல துஷ்டன் என்பவன் யாரு, அவனுடைய செயல்பாடு என்ன என்பதை நாம் பார்க்கலாம். 1-2 வசனங்கள் ஊடாக. நீதிமொழிகள் 24:8 நான் வாசிக்கும் போது, தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன். இந்த துஷ்டன் என்ன பண்ணுவான்னா, யாருக்கு தீங்கு செய்யலாம், யாருக்கு இடையூறு பண்ணலாம், யாரை அழிக்கலாம், யாரை வேதனைப்படுத்தலாம், யாரை உபத்திரவப்படுத்தலாம், இதுதான் அவனுடைய ஒவ்வொரு நாள் எண்ணம், திட்டம் எல்லாமே. ஆண்டவர் அப்படி இல்லை. யாருக்கு உதவி செய்யலாம், யாருக்கு நன்மை செய்யலாம், எந்த குஷ்டரோகியை எழுப்பலாம், எந்த குஷ்டரோகியை சுகப்படுத்தலாம், எந்த மரிச்ச சடலத்தை எழுப்பலாம், இதுதான் அவருடைய எண்ணம். பிசாசு தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன், அவன்தான் துஷ்டன் என்று பைபிள் சொல்லுது. ஒரு மனுஷனை குறித்து ஆதியாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் எழுதியிருக்கு. அந்த மனுஷன் யாருன்னா இஸ்மவேல். அவனை பற்றி அந்த வசனம் என்ன சொல்லுது? அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான், அவனுடைய கை எல்லோருடைய கைக்கு விரோதமாகவும் எல்லோருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. துஷ்டனா இருப்பான், எங்கெல்லாம் தீங்கு செய்யணும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான்னா உடனே அந்த களத்துல இறங்கிடுவான். இந்த மாதிரி இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபுல் டைம் ஜாபே மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்றது தான், மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது தான், மற்றவங்களை வேதனைப்படுத்துறது தான். அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தின் வல்லமையை உங்களுக்கு தருகிறார். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்வதற்கு போதுமானவராக இருக்கிறார். கேட்கும் போது மகிழ்ச்சியா இருக்கு. தீவினை செய்ய உபாயம் செய்கிற அந்த துஷ்டனை கர்த்தர் இனி நம்முடைய வாழ்க்கையில வரவிட மாட்டார். அவன் சங்கரிக்கப்படுவான், அவன் செயலிழந்து போவான், அவன் தோற்கடிக்கப்படுவான். அன்பு தேவ மக்களே, இந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். இஸ்மவேல் எப்படி துஷ்ட மனுஷனா இருந்து அநேகரை கஷ்டப்படுத்தினானோ அதுபோலதான் இன்னைக்கும் கூட அநேக இஸ்மவேலர்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். இஸ்மவேலை போல அநேகர் எழும்புகிறார்கள். அவங்க நமக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள். நல்லா பேசுவாங்க, தோத்திரம் சிஸ்டர், தோத்திரம் பிரதர்லாம் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு விரோதமா ஏதாவது ஒரு வெடிகுண்டை வச்சுட்டு போயிடுவாங்க, கண்ணி வெடி வைப்பாங்க, நம்மளை பாதிக்கிறது மாதிரி ஏதாவது ரகசிய செயலை செஞ்சு முடிச்சிருவாங்க. இனி அப்படிப்பட்ட துஷ்ட வல்லமை, துஷ்ட கிரியைகள், துஷ்ட ஆலோசனைகள் இனி நம்முடைய வாழ்க்கையில வராது. விசுவாசிப்போம், கர்த்தர் நம்மை வேலியடைத்து பாதுகாப்பார். இன்னும் கூட இந்த துஷ்டனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வசனம் ஒன்று நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல எழுதி இருக்குது. நீதிமொழிகள் 17:11, துஷ்டன் கலகத்தையே தேடுகிறான். இந்த துஷ்டனை பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கலகத்தை ஏற்படுத்துவான், பிரச்சனை ஏற்படுத்துவான். சிலர் பாருங்க, வீட்டுக்கு வருவாங்க, சும்மா ஜஸ்ட் விசாரிக்கிற மாதிரி வருவாங்க. வந்து உட்கார்ந்து நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்குள்ளேயே பிரச்சனை கிளப்பி விட்டு போயிடுவாங்க.
இந்த நல்ல விஷயம் கெட்ட விஷயம்லாம் நடக்கும்போது, அதாவது கல்யாணமோ கருமாதியோ ஏதாவது நடக்கும்போது கூடுவாங்க சொந்தக்காரங்க உறவினர்கள்லாம். ஆனா சிலரை பாருங்களேன், அந்த கூட்டத்துக்கு நடுவுல யாருக்காவது ரெண்டு பேருக்கு சிண்டு முடிஞ்சு விட்டுருவாங்க, ஒரு சின்ன பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க, அவ்வளவுதான், கலகம் ஆயிடுவாங்க. அதை பொதுவா நம்ம சமுதாயத்துல நிறைய பேர் அப்படி இருக்கிறத பாக்குறோம். இவங்க வந்துட்டாங்களா பிரச்சனை வந்துருச்சியா, சண்டை மூட்டி விட்டுருவாங்க, கோல் சொல்றவங்களா இருப்பாங்க, கேட்டதை சொல்றவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய முழுமையான வேலையை யாருடைய வாழ்க்கையில கலகத்தை ஏற்படுத்தலான்றது தான். ஒண்ணு, துஷ்டன் தீவினை செய்ய உபாயம் தேடுவான். துஷ்டன்கிறவன் கலகத்தையே தேடுவான், கலகத்தை ஏற்படுத்துவான். எங்கேயும் எந்த இடத்துலையும் கலகத்தை உண்டு பண்றதா அவனுடைய பிரதானமான வேலையா இருக்கும், அவனுடைய முக்கியமான வேலையா இருக்கும். சோ அப்படிப்பட்ட மனிதர்களால் நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பிரதர், இந்த ஆளால நான் கெட்டேன் பிரதர், எனக்கு தீவினை செய்துட்டான் அந்த ஆளு. தீவினை செஞ்சாலும் பரவாயில்ல, செய்வினையும் பண்ணிடுறான். தீவினை செய்வதை விட செய்வினை மிக கொடூரமானது. இன்னும் சிலர் பாருங்க, கலகத்தை ஏற்படுத்திடுறாங்க. நல்லா இருந்த குடும்பத்தை ரெண்டகம் பண்ணி விட்டுறாங்க, நல்லா இருந்த குடும்பத்தை ரெண்டு மூணா பிரிச்சு விட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள், துஷ்ட ஆவி, துஷ்ட வல்லமை அவர்களுக்குள்ள இருக்கிறதுனால அவன் கலகத்தையே விரும்புறான்னு இருக்குது. இவர்களைத்தான் உபாகமம் 13:12 பேலியாளின் மக்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பேலியாளின் மக்கள், கலகத்தை ஏற்படுத்துறவங்க, மத்தவங்களுடைய லைஃப்ல தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வதற்கு ஏதுவான விஷயங்களை அவங்க விஷத்தை போல கலந்துட்டு போயிடுவாங்க. கலகத்தை உண்டு பண்ணுகிற கலகக்காரர். பிரியமானவர்களே, துஷ்டன் கலகத்தை விரும்புகிறார். அதே போல நீதிமொழிகள் 28:15 துஷ்ட மனுஷராயிருந்து ஏழைகளை ஆளுகை செய்கிறவங்க வந்து மிருகத்தை போல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. துஷ்டருடைய கேரக்டர் அது. எப்ப என்ன பண்ணுன்னு தெரியாது. கரடி எப்ப வேணாலும் யாரை வேண்டுமானாலும் பீறி போடலாம். அதுபோல சிங்கம் எப்ப வேண்டுமானாலும் பாய்ந்து நம்மை கொன்று போடலாம். அந்த மாதிரி தான் அந்த துஷ்டர்கள், துஷ்ட அதிகாரிகள், ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்ட அதிகாரிகள் அப்படி இருக்கிறாங்கன்னு ஞானி சொல்றான். புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா தீத்து புஸ்தகத்துல 1:12 பாருங்க, கிரேத்தா தீவுக்காரங்களை பார்த்து பவுல் எழுதுகிறான், அவர்கள் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள் அப்படின்னு சொல்றான். துஷ்ட மிருகங்கள், மிருகங்களுக்கு இணையா இந்த துஷ்டர்களை வேதம் வர்ணிக்கிறது. இப்படிப்பட்ட துஷ்ட ஆவி உள்ளவங்க, துஷ்ட குணநல உள்ளவங்க, துஷ்ட கிரியை உள்ளவர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி நம்மை பாதிக்கும்படி, நமக்கு விரோதமான செயல்களை செய்யும்படி எழும்புவாங்க. எழும்பினார்கள், நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இவங்களை பற்றி தான் பைபிள் சொல்லுது, இனிமே அவங்க உன் வழியில வரமாட்டாங்க, இனிமே அவங்கள உன் கண்கள் காணாது, ஏனென்றால் நான் அவர்களை முழுவதும் சங்கரித்து விட்டேன், இனி அவர்களை நம்முடைய கண்கள் பார்க்க மாட்டாது. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை, அப்படிப்பட்ட ஒரு நன்மையை நமக்கு தருவாராக. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, துஷ்டன் ஏற்கனவே நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்திலே வந்து அவனுடைய செயல்பாட்டால் நாம் பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள் போதும், இனிமேலாவது ஒரு நல்ல வாழ்க்கை வரட்டும் என்று நம்முடைய உள்ளம் சொல்லுகிறது அல்லவா? அதைத்தான் கர்த்தர் செய்ய போகிறார். இனி துஷ்டன் உன் வழியை கடந்து வர மாட்டான், அவனை நான் சங்கரிச்சிட்டேன், நான் வெற்றி கொண்டு விட்டேன், நீ தைரியமாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சரி, இந்த துஷ்டன் ஒழிக்கப்படுவதற்கு, இந்த துஷ்டன் அழிக்கப்படுவதற்கு, இந்த துஷ்டன் ஒன்றுமில்லாமல் போவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வசனத்திற்கான நிபந்தனை என்ன? நாம் என்ன செய்தால் துஷ்டன் தோற்கடிக்கப்படுவான்? நாம் என்ன செய்தால் துஷ்டன் நம்மை ஜெயங்கொள்ள முடியாது என்பதைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். முதலாவது, இதே அதிகாரத்துல முதலாம் அதிகாரம் 7வது வசனத்துல, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். யாரெல்லாம் தேவனை நம்புறாங்களோ, யாரெல்லாம் தேவன் மேல முழு நம்பிக்கை விசுவாசத்தை வைக்கிறார்களோ, அவர்களுக்கு விரோதமாய் எந்த துஷ்டன் எழும்பினாலும் அந்த துஷ்டன் செயல்பட முடியாது. அந்த துஷ்டனுடைய அந்த வல்லமையை கர்த்தர் முறியடித்து துஷ்டனை சங்கரித்து தம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் தரக்கூடிய வெற்றியை நீங்கள் பார்க்கணுமா? ஆண்டவர் மேல முழுமையான நம்பிக்கை வையுங்கள். நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிறேன், நீர்தான் என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும், நீர்தான் என்னுடைய வாழ்வில் அதிசயமான காரியத்தை செய்ய முடியும், நான் உம்மை நம்புகிறேன், I believe you, உம்மை விசுவாசிக்கிறேன் என்று அவர் மேல் உங்களுடைய முழு நம்பிக்கையை வைத்து, அவர் மேல் உங்களுடைய முழு விசுவாசத்தை வைத்து நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் உங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. உங்க ஒரு பக்கத்துல 1000 பேர் வரலாம், இன்னொரு பக்கத்துல 16,000 பேர் வரலாம், எதுவும் அணுகாது. ஏனென்றால் துஷ்டனுக்கு உங்க வாழ்க்கையில எதுவும் இல்லை. கர்த்தரை நம்புகிறவன் மேல கர்த்தருடைய பாதுகாவல் இருக்கும். கேடகம் எப்படி இருக்கிறதோ, ஒரு யுத்த வீரனுடைய கையில அந்த கேடயம் அல்லது கேடகம் எப்படி இருக்கிறதோ, அது போலத்தான் விசுவாசம் என்கிற அந்த ஒரு விஷயம், நம்பிக்கை என்கிற விஷயம். நம்ம கையில அந்த நம்பிக்கை இருந்துட்டா அது கேடய மாதிரி, கேடக மாதிரி. அதைத்தான் எபேசிய நிருபத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் 6ஆம் அதிகாரத்துல சொல்லுகிறார். விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாய் நில்லுங்கள், பொல்லாங்கனையும் அக்னியாஸ்திரங்களை அவிழ்த்து போடத்தக்கதாக பொல்லாங்கனையும் அக்னியாஸ்திரங்கள் ஒன்னில்லாம போகும்படிக்கு விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு அந்த பாக்கியம் ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் ஆசீர்வாதம் பெற போகிறீர்கள். ஆம், நீங்கள் நம்பிக்கையோடு முன்னேறுகிற போது துஷ்டன் எந்த ரூட்ல வந்தாலும் உங்களை அடைய முடியாது. ஏனென்றால் நம்புறவங்களை காப்பாத்துறது தான் ஆண்டவருடைய பணி. உங்க நம்பிக்கை தேவன் மேல உறுதியா இருந்தா உங்களை அவர் விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். நீதிமொழிகள் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. சடுதியான திகழும் துஷ்டர்களின் பால் கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார்.
துஷ்டரின் பால் கடிப்பு வரும்போது பயப்படாத. துஷ்டன் உனக்கு விரோதமா வரும்போது நீ அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமாயிரு, ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரு, ஆண்டவர் பார்த்துப்பார் எல்லாத்தையும். துஷ்டனுடைய பால் கடிப்பு வருகிற போது, துஷ்டன் செயல்படுகிற போது நீ அஞ்சவே வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் நம்பிக்கையா இருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய நம்பிக்கையா இருக்கிறதுனால துஷ்டன் உங்களை ஜெயிக்க முடியாது, துஷ்டன் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்க விசேஷித்த பாதுகாப்போடு இருப்பீங்க. கர்த்தருடைய அந்த அளவிட முடியாத பாதுகாப்பு உங்களுக்கு துணையா இருக்கும். நீங்கள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த தேவன் மேல் நம்பிக்கையா இருந்தவர்களை தேவன் எப்படி தீயவரிடத்திலிருந்து காப்பாற்றுகிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேலு, தாவீது, இப்படி பலரை பாருங்க, யோசேப்பு, இப்படி உள்ள பிள்ளைகளை பாருங்க, தேவ பிள்ளைகளை பாருங்க. கர்த்தர் அவர்களை எப்படி துஷ்டர்களுக்கு காப்பாற்றுகிறார், துஷ்டருடைய வல்லமைகளுக்கு விலக்கி பாதுகாக்கிறார். ஏனென்றால் அவர்கள் தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். தேவன் தான் எங்களுடைய கேடகம், அவர்தான் எங்களுடைய பாதுகாவலர், அவர்தான் எங்களுடைய உதவியாளர் என்று முழுமையாக தேவன் மேல் ஒரு நம்பிக்கை வச்சிருந்ததுனால இவர்களை துஷ்டன் தொட முடியவில்லை. தேவன் மேல் உங்களுக்கு ஆழமான நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் எனக்கு அன்பானவர்களை, லூசிபரே வந்தாலும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். யாரெல்லாம் தன்னை நம்புறாங்களோ, யாரெல்லாம் தன்னை விசுவாசிக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர்களுக்கு உதவி செய்யும்படி, அவர்களுக்கு ஒத்தாசை செய்யும்படி கர்த்தர் அவர்களை அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே துஷ்டன் உங்க வழியா பிரவேசிக்க மாட்டான். நீங்க செய்ய வேண்டியது ஆண்டவரை இறுக பிடித்துக் கொள்வது, ஆண்டவரை உறுதியாய் பிடித்துக் கொள்வது, அவரை நம்புவது. ஆண்டவர் நீங்க தான்ப்பா. யோபு சொன்னான் இல்லையா, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கை இருப்பேன்னு சொன்னாங்க. அது மாதிரி தேவன் மேல் உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களுடைய விசுவாசம் இருக்கட்டும். அப்பொழுது மிகப்பெரிய அற்புதத்தை, அதிசயத்தை உங்களுடைய வாழ்விலே பார்ப்பீர்கள். இனி துஷ்டன் உங்கள் வழியாய் வருவதில்லை. இரண்டாவது, இந்த துஷ்டன் எழும்பும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நீதிமான்களாக இருக்க வேண்டும். நீதிமானாகிறதுக்கு விசுவாசம் தேவை. இந்த நீதிமான் என்று சொல்லுகிற இந்த பதம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் இதை குறித்து வாசிக்கிறோம். நீங்கள் நீதிமானாய் இருக்கும் பட்சத்தில் துஷ்டன் உங்களை மேற்கொள்ள முடியாது. எப்படி நீதிமான்? இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமான், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட ஒரு நீதிமான், கில்ட்டி கான்சியஸ் இல்லாத ஒரு மனுஷன், மற்றவருடைய பாவங்களை மூடி மறைக்கிற தெய்வீக அன்புள்ளவன், இவெல்லாம் நீதிமான் தான். நீதிமானுக்கு நிறைய குணாலட்சணங்களை வேதம் சொல்லுகிறது. ஆகவே துஷ்டன் வருகிற போது துஷ்டன் உங்களை மேற்கொள்ளாம இருக்கணும்னா ரெண்டாவது, நீங்கள் நீதிமான்களாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் புஸ்தகம் 24:15-16. துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள்.
துஷ்டனே, நீதிமானுக்கு விரோதமா பதிவு இருக்காதப்பா. ஏனென்றால் நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் சரி திரும்ப எந்திரிப்பான். அவனுக்கு தோல்வி இல்லை. அவன் விழுந்தாலும் அவன் எழும்புவான். இன்னொரு இடத்துல மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று பாடுகிறார். ஆகவே துஷ்டனே, நீ நீதிமான்களுடைய கூடாரங்களை பதிவிருக்காதே. அவர்களுக்கு நீ தீங்கு செய்ய முடியாது, அவர்களை அழித்து போட முடியாது, அவர்களை பாதிக்க முடியாது. ஏனென்றால் அவன் ஒரு தரம் விழுந்தாலும் சரி, 7 தரம் விழுந்தாலும் சரி திரும்ப எழுந்திருப்பான். ஏனென்றால் நீதிமான் என்பவன் என்னுடைய வித்து. பிசாசு இன்னைக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு தந்திரமான காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் தன்னுடைய ஆதி மேன்மை அல்லது ஆவிக்குரிய அந்த உச்சிதத்தை விட்டு கீழே இறங்கி விடுகிற போது, விழுந்து விடுகிற போது, பிசாசு அவன் காதுல ஓதுறான், அவ்வளவுதான்ப்பா அவன் வாழ்க்கை, உன் சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு சொல்றான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட எந்த ஒரு மனுஷனும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிசாசே, நான் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பேன், ஆண்டவர் விட்டுற மாட்டார், பரிசுத்தமான வாழ்க்கை எனக்கு தருவார், என்னை கரம் பிடித்தவர் நடத்துவார் அப்படி சொல்லணும். பிசாசு காதுல வந்து பேசுவான், நீ ரொம்ப யோக்கியனா, உன் ஜெபத்தெல்லாம் இயேசு கேட்க மாட்டார், நீ எவ்வளவு ஒரு பரிசுத்தவானா, நீ உண்மையுள்ளவனா, இப்படிலாம் அவன் பேசலாம். உங்க மனசுல உட்கார்ந்துட்டு பேசுவான். உங்களை தேவனை விட்டு அந்நியனா மாத்துறது தான் அவனுடைய திட்டம். அதனால அப்படிப்பட்ட சத்தம் வரும்போதெல்லாம் நீங்க சொல்லுங்க, நான் குறைவுள்ளவன் தான், நான் பாவிதான், நான் குற்றமுடையவன் தான், ஆனால் எனக்காக இயேசு தம்முடைய ரத்தத்தை சிந்தினார், அந்த ரத்தம் என்னுடைய பாவங்களை கழுவி என்னை சுத்திகரிக்கும், எனக்கு விரோதமாய் துஷ்டனே நீ எந்த விதத்தில் கிரியை செய்ய முடியாது என்று அறிக்கையிடுங்கள். அன்பானவர்களே, ஒரு முறை மார்ட்டின் லூத்தர் உட்கார்ந்திருக்கும் போது சாத்தான் அவருடைய காதுல வந்து பேசினான். நீ எல்லாம் ஒரு மனுஷன், கடவுளுக்கு ஊழியம் செய்யற, உன்னையெல்லாம் கடவுள் எப்படி ஏத்துக்குவாரு, நீ பண்ற ஜெபத்துக்கெல்லாம் அவர் எப்படி பதில் கொடுப்பாரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சான். அப்போ அவன் வந்து சில பாவங்களை சொல்லிட்டு வந்தான். அவருடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை சொல்லிட்டு வந்தான். அவர் பேப்பர்ல எழுதிட்டே இருந்தார். பிசாசு சொல்ல சொல்ல ஒரு பேப்பர்ல நம்பர் 1 நம்பர் 2 போட்டு எழுதிட்டே வந்தார். நிறைய பாவங்கள், நீ ரொம்ப கோவப்படுற, மற்றவங்களை இன்சல்ட் பண்ற, மற்றவங்களுடைய மனசை நோகடிக்கிற, உனக்கு இந்த தவறான மன சிந்தனை உனக்கு வருது, இதெல்லாம் சொல்ல சொல்ல அவர் எழுதிட்டே வந்தார். ஒட்டுமொத்தமா இந்த பாவத்தை பார்க்கும்போது அவருடைய உள்ளமே சோர்ந்து போச்சு. ஆனால் அவர் திடீரென்று மேஜையில் இருந்த ஒரு ரெட்டிங் பாட்டில் எடுத்தார். அந்த எழுதின பேப்பர் எத்தனை பாவம் இருக்குதோ அத்தனை பாவம் எழுதப்பட்ட அந்த பேப்பருக்கு மேல அந்த ரெட்டிங்கை தூக்கி அந்த பேப்பர் முழுசு ஊத்திட்டார். லிட்டரலா அப்படி செஞ்சார் அவர். பிசாசை பார்த்து இப்போ மார்ட்டின் லூத்தர் சொன்னாரா, பொல்லாத சாத்தானே, நீ சொன்ன பாவங்கள்லாம் செஞ்சேன், அந்த பாவத்துக்கு நான் தான் காரணம். ஆனால் அப்படிப்பட்ட பாவி இயேசு நேசித்து இந்த எழுதப்பட்ட இந்த பேப்பர்ல எப்படி ரெட்டிங் ஊற்றப்பட்டு எல்லாம் மறைஞ்சிருச்சோ அது மாதிரி என் பாவங்கள் எல்லாம் என் அக்கிரமங்கள் எல்லாம் இயேசு சிந்தி அந்த ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கு, அந்த பாவம் எல்லாம் ஒண்ணு இல்லாம போயிடுச்சு என்று சொன்னார். அப்படி சொன்னதுதான் தாமதம், பிசாசு அவரை விட்டு ஓடி போனான் என்று நான் வாசித்தேன். சாத்தான் இந்த காலங்கள் அப்படித்தான் செய்யறான். நீ ரொம்ப கரெக்டா, ரொம்ப யோக்கியமா, ரொம்ப சரியானவனா, நீ உன்னை பத்தி தெரியாதா அப்படிலாம் சொல்லுவான். நீங்க சொல்லணும், துஷ்டனே, நீதிமானாகி என்னுடைய வாசல்ல நீ பதிவிருக்க முடியாது, நீ எனக்கு தீங்கிழைக்க முடியாது, நான் தேவனுடையவன், ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று நாம் அறிக்கையிட வேண்டும். அப்படி நீதிமானாய் இருந்தவர்களுக்கு விரோதமாக எழும்பிய துஷ்டர்கள் எல்லாம் எப்படி சங்கரிக்கப்பட்டார் என்பதை நான் வேதாகமத்தில் பார்க்க முடியும். தானியேலுக்கு விரோதமாய் ஒரு கூட்ட மக்கள் எழும்பினாங்க, துஷ்டர்கள் தான் அவர்கள். ஆனா தானியேல் நீதியுள்ளவனாய் இருந்தான். தானியேல் 6:22 வாசிக்கிறோம். தானியேல் சொல்லுகிறான், தான் நான் நீதிகேடு செய்ததில்லை என்று சொல்லுகிறான். ஆக துஷ்டருடைய வஞ்சகம் இங்கே பலிக்கல. சிங்கக்கபில தூக்கி போட்டும் தானியேல் உயிரோடு வெளியில வந்தான். துஷ்டர்கள், வஞ்சகர்கள் அவங்க எல்லாம் சிங்கக்கபில தூக்கி எறியப்பட்டார்கள், சிங்கத்திற்கு பலியானார்கள். அடுத்து புதிய ஏற்பாட்டில் இருக்கிற யோசேப்பை பாருங்க. இயேசுவுக்கு தகப்பனாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவர் ஒரு நீதிமான். மத்தேயு 1:19 சொல்லப்பட்டிருக்க அவர் ஒரு நீதிமான். அவர் நீதிமானாக இருந்ததுனாலே துஷ்ட மனுஷனுடைய கரங்களிலே கர்த்தர் அவரை விட்டு விடாதபடி தப்புவித்தார். 2ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்களிலே நாம் அதை பார்க்கிறோம். கர்த்தர் காப்பாற்றினார், தப்புவித்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமான்களாய் இருங்கள், துஷ்டன் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. மூன்றாவது, ஜெபத்தோடு உபவாசத்தோடும் தேவ சமூகத்திலே விழுந்து கிடந்தார்கள் யூதர்கள், மொர்தெகாய், எஸ்தர் போன்றவர்கள். ஆகவே துஷ்டன் என்னெல்லாம் செஞ்சு பார்த்தான் இந்த ஆமான். எஸ்தர் 7:6 பார்க்கிறோம். ஆமான் ஒரு துஷ்டனாய் இருந்தான். யூதர்களுக்கு விரோதமாக, எஸ்தருக்கு விரோதமாக, மொர்தெகாய்க்கு விரோதமாக அவன் என்னெல்லாம் செஞ்சான் பாருங்க. துஷ்டனுடைய அந்த தந்திரம் பலிக்கல. துஷ்டன் தண்டிக்கப்பட்டான். மொர்தெகாய்க்காக செய்து வைக்கப்பட்டிருக்கிற தூக்கு மரத்திலே அவன் மாட்டப்பட்டு அந்த பரிதாபம் மரித்து போனான். காரணம் என்ன? சுயநலம் இல்லாம மொர்தெகாயும் எஸ்தரும் யூதர்களும் தேவனுடைய சமூகத்திலே விழுந்து கிடந்தார்கள். உபவாசத்தோடு ஜெபம் பண்ணாங்க. எஸ்தர் 4:16 அதை பார்க்கிறோம். அப்படி ஜெபிச்சதுனால துஷ்டன் அவர்களை தண்டிக்கவில்லை. துஷ்டன் தண்டிக்காமல் விட்டதுக்கு காரணம், எனக்கு அன்பானவர்களே, அவர்கள் தேவனுடைய சமூகத்திலே ஜெபம் பண்ணினாங்க, தேவனுடைய சமூகத்திலே மன்றாடினார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே அவர்கள் தேவனை நோக்கி பார்த்ததுனால துஷ்டன் அவர்களை தொட முடியவில்லை, அவர்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியல. ஜெபிக்கிற எந்த ஒரு மனுஷனையும் துஷ்டன் ஜெயம் கொள்ளவே முடியாது. நீங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தால், இயேசு உபவாச ஜெபம் பண்ணும்படி மலைக்கு மேல போனார். இந்த துஷ்ட சாத்தான் இயேசுவை ஜெயிக்க முடிஞ்சதா? இல்ல.
எங்கெல்லாம் தேவ பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்களோ அங்கெல்லாம் தேவன் அவர்களை பலப்படுத்துகிறார். துஷ்டனுக்கு வேலை இல்லாம போயிடும். எஸ்தர், மொர்தெகாய் யூதர்கள் செய்தது போல எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருந்தால் துஷ்டன் உங்கள் வழியாய் கடந்து வருவதில்லை. நீங்கள் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்கள், தேவனை நோக்கி மன்றாடுகிறவர்கள், தேவனிடத்திலே நீங்கள் பரிந்து பேசுகிறவர்கள், மற்றவர்களுக்காக அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் துஷ்டனுடைய எந்த சதி நாசமோசமும் செயல்படாது. கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார், பாதுகாப்பார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்தில் நல்லா ஜெபம் பண்ணணும். கர்த்தருடைய சமூகத்துல நல்லா மன்றாடுங்க. அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. மோசே திறப்பில் நின்னது போல அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க, ஜெபம் பண்ணுங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி ஜெபிச்சது போல ஜெபம் பண்ணுங்க. துஷ்டனுடைய அந்த செயல்பாடு இல்லாதபடி தேவனாகிய கர்த்தர் நம்மை வேலியடைத்து பாதுகாப்பார். எனக்கு அன்பான பிரிய சகோதர சகோதரிகளே, தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி நான் மனதார உங்களை வாழ்த்துகிறேன். மூன்று விஷயத்தின் மேல கவனமா இருக்கணும். ஒன்னு, நம்பிக்கையை ரொம்ப ஸ்ட்ராங் அவர் மேல வச்சிருங்க. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீங்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு நீதிமான்களாயிருங்கள். மூன்றாவது, எப்போதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாக மன்றாடுவர்களாய் இருங்கள். அப்பொழுது துஷ்டன் உங்கள் வழியாய் கடந்து வர மாட்டான், அவன் முழுதும் சங்கரிக்கப்படுவான். நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். ஆம், நீங்களே வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான வெற்றி வெகு தொலைவில் இல்லை. இதுவரைக்கும் உங்களுக்கான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை சத்துரு தடை பண்ணிட்டு வந்தான். இனி அப்படி செய்ய போறதில்லை. நீங்க எல்லாத்தையும் ஜெயிப்பீங்க, எல்லாத்தையும் மேற்கொள்வீங்க. ஜெபம் பண்ணுவோமா? நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். துஷ்டனுடைய தலையீட்டினால அநேகருடைய ஆசீர்வாதங்கள் தட்டி பறிக்கப்பட்டிருக்கிறது. இனி இந்த செய்தி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படி நடக்கக்கூடாது. துஷ்டனுடைய செயல்பாட்டுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாத்து, என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாத்து, ஆண்டவரை களிகூர்ந்து மகிழும்படி, ஆசீர்வதிக்கப்படும்படி, உயர்த்தப்படும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். உம்முடைய தெய்வீக பரிசுத்த பிரசன்னம் பாதுகாவல் பிள்ளைகளோடு தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.